அத்தியாயம் 70. பிரியாவினுள் எதிர்பார்ப்பும் கலக்கமும் கலந்து எழுந்தது. அவள் அருகே அத்தனை நெருக்கத்தில் நிற்பவன் விக்கிராந்த் என்பதனால் வந்த எதிர்பார்ப்பும், அந்த விக்கிராந்த் ஒரு ஆண் மகன் என்பதால் எழுந்த கலக்கமுமாக அவளை குழப்பமடைய செய்தது. விக்கிராந்தின் கண்கள் அவளை ஊடுருவுவது போல உற்று பார்த்துக் கொண்டிருந்தது. அவனுக்கு அவளின் குழப்பம் புரிந்துவிடுமா? தெரிந்தால் அவன் தவறாக நினைத்துக் கொள்வானோ என்ற கேள்வி அவளுக்குள் எழும் போதே, என்ன செல்லம் இப்படி முழிக்குற? இந்த டைரி படிக்கிற ஷார்ட் கட் இல்லாம, நீயா என் கிட்ட உன் ஆசை எல்லாம் சொல்லி, நான் அதை எல்லாம் தெரிஞ்சுக்க எத்தனை வருஷமாகும்? இப்போ பார் ஷார்ட் அண்ட் சிம்பிள் என்றான் விக்கிராந்த் உல்லாசமான குரலில். அவனின் உற்சாகம் அவளின் மனதில் இருந்த குழப்பத்தையும் கொஞ்சம் குறைத்தது. அவனுக்கு பதில் சொல்ல, ஆனாலும் கூட என்றாள் மெல்லிய குரலில். செல்லம், இதை எல்லாம் சீரியஸா எடுத்துக்க கூடாது. இப்படி யோசிச்சு பார். இப்போ உன் ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கிறதை தானே சொல்லித்தர? புக்கை பார்க்காம படிக்க சொல்லுவியா என்ன? விக்கிராந்தின் அருகாமையில் ஏற்கனவே குழம்பி வாயடைத்துப் போயிருந்த பிரியா பதில் எதுவும் சொல்லாமல் நின்றாள். மௌனம் சம்மதம். சோ, என் செல்லம் என் அஃபென்ஸ் அக்செப்ட் செய்தாச்சு. அப்புறம். பிரியா மிரண்ட விழிகளுடன் விக்கிராந்தை பார்த்தாள். என்ன அழகு கண்ணு உனக்கு. பிரியாவிற்கு என்ன சொலவதென்று புரியவில்லை. அவளுக்கு விக்கிராந்தை பிடிக்கும். ரொம்பவே பிடிக்கும். ஆனால் தற்போதைய பிடிக்கும் நிலையை தாண்டிய அந்நியோன்யம் என்பது. அவள் குழப்பத்துடன் யோசிக்கும் போதே, உன் கண்ணை அப்படியே கடிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு என்றான் விக்கிராந்த் காதலும் குழைவுமாக. அவனின் ஆசையும் ஆர்வமும் அவளுக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் தறிகெட்டு ஓடிக் கொண்டிருந்த மனதை அடக்க முயன்றபடி. ப்ளீஸ் தள்ளி நின்னு பேசுங்க. அம்மா என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்கு தானே என்றாள் அவள் மெல்லிய குரலில். அது ஸ்ட்ரிக்ட் ரூல்னா அம்மா நம்ம இரண்டு பேரையும் தனியா விட்டுட்டு போவாங்களா? நாம மெச்சூர்ட் ஆனவங்கன்னு நினைச்சிருப்பாங்க. செல்லம். ப்ளீஸ். சில விஷயம் எல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். அது ஸ்பெஷலா தான் இருக்கணும். பிரியா மறுமொழி என்ன சொல்வது என்று புரியாமல் அமைதியாக இருந்தாள். கல்யாண நாள், பிறந்த நாள் இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். அதே போல தான் இதுவும் ஸ்பெஷல். ப்ளீஸ் செல்லம். சரின்னு சொல்லு. பிரியா இப்போதும் அமைதியாக தான் இருந்தாள். உனக்காக எவ்வளவு செய்திருக்கேன். உனக்கு பிடிச்ச இந்த மீசை மட்டும் 2 நாள்ல வராது, சோ ஒட்டு மீசை. என் கண்ணுல. என் செல்லம்ல. ப்ளீஸ்டா. விக்கிராந்த் அவளை தொடவில்லை. மெல்லிய இடைவெளி விட்டு நின்று தான் பேசிக் கொண்டிருந்தான். இருந்தும் அந்த நெருக்கம் அவளை என்னவோ செய்தது. அவனின் கண்கள். இந்த கெஞ்சல். மனதை கஷ்டப்பட்டு அடக்கி, இப்படி பிளாக்மெயில் செய்ற மாதிரி மிரட்டினா எப்படி? தள்ளுங்க ப்ளீஸ் என்றாள் அவள். பிளாக்மெயிலா? இதெல்லாம் அநியாயம். நான் உன்னை தொடக் கூட இல்லை. மெலிதாக இடைவெளி விட்டு நின்று கொண்டு, தொடவில்லையாம் தொடவில்லை என பிரியா யோசிக்கும் போதே, விளையாட்டுத்தனத்துடன் பதில் சொல்லி இருந்தாலும் கைகளை சுவரில் இருந்து எடுத்து விட்டு மெல்ல அவளை விட்டு தள்ளி நின்றான் விக்கிராந்த். தள்ளி தூரமாக போகாமல் ஒன்றிரண்டு அடிகள் மட்டுமே விலகி நின்றான். ஆனாலும் பிரியாவிற்கு என்னவோ போல இருந்தது. மனதில் இருந்த குழப்பம் கலக்கம் எல்லாம் காணாமல் போய் விக்கிராந்தின் விலகல் மட்டுமே பெரிதாக தெரிந்தது. பிரியாவின் முகத்தையே ஆராய்ச்சி செய்வது போல உற்றுக் கவனத்துடன் பார்த்துக் கொண்டிருந்த விக்கிராந்த், பிரியா என்றான்.
செல்லம் எனும் எக்ஸ்ட்ரா டாக் இல்லாமல் அவன் அழைத்தது இன்னும் அதிகமாக அவளை என்னவோ செய்தது. அவனின் விழிகளை நேராக பார்த்தாள். உனக்கு என்னை பிடிச்சிருக்கு தானே? உன் மனசுல என்ன இருந்தாலும் நீ என் கிட்ட நேரடியா சொல்லலாம். உனக்கு பிடிக்காத எதையும் நான் செய்ய மாட்டேன். அவனின் குரல் மென்மையாக பட்டுப்போல அவளின் மனதை வருடி சென்றது. ஆனாலும் பழைய கொஞ்சலும் கெஞ்சலும் இல்லாமல் ஒலித்த இந்த வார்த்தைகள் அவளுக்கு அந்நியமாக தெரிந்தது. அவளுக்கு இப்படி தள்ளி நின்று மென்மையாக பேசும் விக்கிராந்தை விட பக்கத்தில் நின்று கொஞ்சிய விக்கிராந்தை தான் பிடித்திருந்தது. அந்த எண்ணம் மனதில் வந்த நொடியே அவளுக்கு அவளின் மனம் தெள்ளத் தெளிவாக புரிந்தது. I am sorry Priya. நான் உன் கிட்ட முதல்ல பேசியிருந்திருக்கணும் என விக்கிராந்த் சொல்லிக் கொண்டிருப்பது கவனத்தில் படவும் அவன் என்ன சொல்ல வருகிறான் என்பதும் அவளுக்கு புரிந்தது. கணவன் மீது அன்பும் மதிப்பும் காதலும் ஒன்றாக தோன்ற. பிரியாவே ஓரடி முன்னே எடுத்து வைத்து அவனை அணைத்துக் கொண்டாள். அவளின் உதடுகள் I love you Vikrant என மெல்ல முணுமுணுத்தது. நடப்பதை முழுவதுமாக புரிந்து கொள்ளவே விக்கிராந்திற்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. புரிந்து கொண்டதும் அவனின் மகிழ்ச்சி கடலென பொங்கியது. அவனின் கைகளும் பிரியாவை சுற்றி படர்ந்து அவளை இறுக அணைத்துக் கொண்டது. அநியாயமா இருக்கு செல்லம். நான் என்ன எல்லாமோ செஞ்சேன். ஆனாலும் நீ முதல்ல I love you சொல்லிட்ட. பச் பச் என போலியாக அவன் அலுத்துக் கொண்டு பழைய ஃபார்மிற்கு திரும்பிவிட்டதை வெளிப்படுத்த பிரியா பதில் சொல்லாமல் அவனின் அணைப்பில். அந்த கதகதப்பில். அதனால் மனதில் எழுந்த காதலில். தன்னை மறந்து அமைதியாக நின்றாள். இன்னைக்கு என் செல்லம் பர்த்டே மட்டுமில்லாம என் கிட்ட I love you சொன்ன ஸ்பெஷல் நாளும் கூட. அப்படியே அதை இன்னும் ஸ்பெஷலும் ஆக்கிடுவோமா? கொஞ்சினாலும் விக்கிராந்தின் கரங்கள் அவளை பாதுகாக்க விரும்புவது போல இன்னும் அதிகமாக அவளை அவனோடு சேர்த்து அணைத்துக் கொண்டது. அவனின் அந்த செய்கை மட்டும் இல்லாமல் அவனின் கொஞ்சலும் கெஞ்சலும் கூட அவளை மயக்கியது. மெல்ல அவளை தன் அணைப்பிலிருந்து விடுவித்த விக்கிராந்த் அவளின் கைகளை விலக்காமலே அவளின் முகத்தை மட்டும் நிமிர்த்தி அவளின் விழிகளை பார்த்தான். பிரியா. செல்லம். ப்ளீஸ்டா. காதல் என்பது உடல் மட்டும் சம்பந்தப்பட்டது அல்ல. ஆனால் காதலுடன் கூடிய திருமண உறவு சொர்க்கம். காதலில்லாமல் காமம் மட்டும் இருக்கும் எந்த உறவும் நரகம். விக்கிராந்தின் காதல் பிரியாவை மயக்கியது. என் மனைவி என்று அணைக்காமல் அவன் அவளிடம் அனுமதி கேட்டு கொஞ்சலாக கெஞ்சியது அவளுக்கு பிடித்திருந்தது. ஆனாலும் வாய் திறந்து சரி என சம்மதம் சொல்ல அவளின் நாணம் தடை போட்டது. என்னை இப்படி கெஞ்ச விடுற நீ? ரொம்ப மோசம். ஒரே ஒரு ஓகே சொல்லு பார்ப்போம். விக்கிராந்தின் மனதை வருத்த அவளுக்கு விருப்பமில்லை. முயன்று மம் என்று மெல்ல முனங்கினாள். அது மிக மெல்லிய ஒலியாக தான் கேட்டது. அவனுக்கு புரிந்திருக்குமா என அவள் யோசிக்கும் முன் அவனுக்கு புரிந்துவிட்டதை உணர்த்தும் அவனின் இறுகிய அணைப்பில் இருந்தாள். அந்த அணைப்பில் தெரிந்த அவனின் அன்பில் பிரியாவின் மனம் நெகிழ்ந்தது. விக்கிராந்தின் வலிமையான தோளில் மேலும் வாகாக ஒட்டிக்கொண்டாள். அவளை புரிந்து கொண்டவனைப் போல மேலும் இறுக அணைத்துக் கொண்டான் அவன். மூச்சு விடவே அவள் சிரமப்பட வேண்டி இருந்தது. ஆனாலும் வலிக்கவில்லை. வாழ்நாள் முழுவதும் இந்த அணைப்பிலேயே இருக்கலாம் என்று தோன்றியது. அவளை மெல்ல கைகளில் அள்ளிக் கொண்டவன் அருகே இருந்த அவளின் அறை நோக்கி நடந்தான்.
கண்களில் காதலுடன் அவனை பார்த்தவளை அன்பு பொங்க பார்த்தவன் பொறுமையின்றி நடந்தபடி அவளின் கன்னத்தில் முத்தமிட்டான். முத்தமிட்டுக் கொண்டே இருந்தான். அதன் பிரதிபலிப்பாய் பிரியாவின் முகம் வெட்கத்தில் சிவப்பு வண்ணம் பூசிக்கொண்டே இருந்தது. ஆனால் அவள் அவனை தடுக்கவில்லை. மனதார அவனை ஏற்றுக்கொண்டவளாக முழு அனுமதியையும் அவனுக்கு காதலுடன் வழங்கினாள்.